என் அன்பு குழந்தையே, உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்துவிட்டு போனவர்களை நினைத்து நீ ஒரு நிமிடம் கூட வருந்தக்கூடாது. ஆனால் அவர்கள் உன்னை நினைத்து ஒவ்வொரு நொடியும் வருந்த வேண்டும். அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆனால் அவர்களை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. அப்படி நீ அவர்களை மறந்துவிட்டால் உன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. இதை நீ நினைவில் வைத்துக்கொள், நிச்சயம் வெற்றி பெறுவாய். அன்பிற்காக ஏங்குபவர்கள் யாரிடத்திலும் சுயநலம் இருக்காது. அவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழி தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சோர்வடைந்து விடாதே. நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்கள் உன்னை தேடி வரும். உன்னை தேடி வருவதை நேசி, உன்னை விட்டுச் செல்வதை ஒருபோதும் யாசிக்காதே. புரிதல் இல்லாதவரிடத்தில் நீ உன்னுடைய அன்பை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க கூடாது. ஆனால் உன்னை ஏமாற்றியவர்களை நீ ஜெயிக்காமல் விடக்கூடாது. எந்த நிலைக்கு நீ சென்றாலும் நீ வந்த நிலையை மறந்து விடாதே. இறை உணர்வும் கடின உழைப்பும் உன்னுடைய ஆயுதமானால் வெற்றி உன்வசமாகும். அன்பு குழந்தையே, தன்னிடம் இல்லாததை இல்லை என்று சொல்லாதே. கர்ணன் கொடுத்ததால் தான் அந்த கடவுளே கையேந்தி நின்றார் என்பதை மறவாதே. என் நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரல்ல. எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம் உச்சிக்கு செல்லும் போது அந்த சூரியனை வெறுக்கின்றது. சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் கூட. இந்த சமூகம் இப்படித்தான் பார்க்கின்றது. அன்பானவர்க்காக நீ இறங்கி போவதில் எந்த தவறும் இல்லை. அன்பு புரியாதவரிடத்தில் நீ விலகி போவதும் தவறல்ல. உன்னுடைய இடத்திற்கேற்ப உன்னை நீ மாற்றிக்கொள். நீரை போன்ற வடிவத்தை நீ பெற்றுக்கொண்டால் எந்த இடத்திலும் உன்னால் நிலை பெற்று வாழ முடியும். உன்னுடைய ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னால் நான் உனக்கு துணை நிற்பேன். உனக்காக நான் இருக்கின்றேன். பயப்படாதே, நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, நான் தருவதற்கும் நீ பெறுவதற்கும் தயாராகத்தான் இருக்கின்றோம். ஆனால் உன்னுடைய நிலையற்ற மனது மட்டும் என்னுடைய அருளை நீ பெற்றுவிட அவ்வப்போது உன்னை குழப்பத்தில் ஆழ்த்துகின்றது. உனக்காக நான் அவ்வப்போது கொடுக்கின்ற அறிவுரைகளும் போதனைகளும் நீ உற்று கவனித்தால் மட்டுமே உனக்கு விளங்கும். உன்னுடைய பூர்வ ஜென்ம பலன்களால் என்னுடைய பக்தனாகியிருக்கிறாய். ஏற்ற காலத்தில் நான் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்து விடுவேன். உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் தூரம் வைத்துவிட்டு நற்சிந்தனைகளோடு எவ்வித சலனமும் இன்றி உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நீ தொடங்கு.
என்னுடைய பாதங்களை நீ சரணடைந்து விட்டால் உன்னுடைய சகல பிரச்சனைகளிலிருந்து நீ விடைபெற்று விடுவாய். சுருக்கமாக சொன்னால், குரு கிருபை யோகம் இருந்தால் பாவ பய துக்கங்கள் நீங்கி அருள் கதவுகள் உனக்கு திறக்கப்படும். அந்த கிருபை உனக்கு அளிக்கப்பட்டு விட்டது. இதன் பிறகு உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் எளிதில் நீங்கும். பரிசுத்த ஆத்மாவான என்னுடைய மகன், உனக்கு நான் ஒரு அருள்வாக்கை கொடுக்கின்றேன். உன்னுடைய அப்பா நான் உன்னுடைய அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றச் செய்வேன். நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் நான் வாரி வழங்கப் போகின்றேன். உனக்கு இருக்கும் கஷ்டங்களும் கண்ணீரும் கூடிய விரைவில் மறையப் போகின்றது. அதுவரை உனக்கு உன்னுடைய வலிகளிலிருந்தும் உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவருவதற்கான வழிமுறைகளை நானே உனக்கு சொல்வேன். அதுவரை என் மீது மாறாத அன்புடனும் நம்பிக்கையுடனும் உன்னுடைய பணியை நீ செய்து வா. நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, பொய் சொல்பவர்களும் சந்தர்ப்பவாதிகளும் தொடர்ந்து வெற்றி பெறும் இந்த உலகில் உண்மையையும் கடவுளையும் வருந்திக் கொண்டு தேடிக் கொண்டிருக்கிறாய். வருந்தாதே, நிலையானது என்று ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு துன்பமும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உனக்கு பாடத்தை கற்பிப்பதற்காகவே வருகின்றது. எதிர்பார்ப்பு ஒரு மனிதனின் இயல்புதான். ஆனால் ஒருவரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்ந்து வந்தால் கவலையை தவிர்த்து விடலாம். தேடலை குறைத்துக்கொள், நிம்மதியாய் வாழ். எதிர்பார்ப்பை தொலைத்துவிடு, சந்தோஷமாய் வாழ். தேவையற்ற பேச்சுக்களை நிறுத்திக்கொள், தேடப்படுவாய். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது என்று மறக்க முடியாத சோகம் எல்லோர் வாழ்விலும் ஒன்று நடந்தே தீரும். வாழ்க்கை என்பது சூரியன் அல்ல, என்றுமே முழுமையாக பிரகாசிப்பதற்கு. நிலவை போன்று அதில் வளர்பிறை தேய்பிறை என்று அனைத்துமே அடங்கியிருக்கும். ஒரு நாள் மறைந்தும் போகும். அதனால் எது நடந்தாலும் அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன்னால் நன்மைகளை செய்ய முடியாவிட்டாலும் உன்னுடைய மனதில் நற்பண்புகளையும் நற்சிந்தனைகளையும் வளர்த்துக்கொள். அது உன்னையே அறியாமல் பல நன்மைகளை செய்ய வைக்கும். அன்பு உன்னுடைய இதயத்தில் இருக்கட்டும், செயல் உன்னுடைய மனதில் இருக்கட்டும், ஆணவம் காலுக்கு அடியில் இருக்கட்டும். நம்பிக்கை மொத்த உருவமாக இருந்துவிட்டால் வெற்றி உன்னுடையதாகும். பிள்ளையே, வாழ்க்கை என்பது யுத்தத்தை போன்றது. எப்படி எதிரி இல்லாமல் போரிட முடியாதோ அதே போன்று வாழ்க்கைக்கு எதிரி மிகவும் அவசியம். அச்சம் கொள்ளாதே, துணிந்து போராடு. போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறுவதில்லை. எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக கையாளு.
சமநிலையை தேடி மனநிலை பாதிக்கப்படுவதை விட எந்த நிலையிலும் தன்னிலை மாறாமல் இருந்து உன்னிலையை அடைவது உன்னதமானது. எந்த ஒரு சதியையும் சூழ்ச்சியையும் எளிதில் வெல்லலாம். சலனமும் சஞ்சலமும் இல்லாத நதியைப் போல உன்னுடைய மனம் இருந்தால் எதையும் நீ வெல்லலாம். தர்ம வழியில் செல்லும் போது எண்ணற்ற சங்கடங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இருப்பினும் பாதையில் தொடர்ந்து பயணம் செய். இறுதியில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். கவலைப்படாதே. விதியில் சதி இருந்தால் அதனை மதிகொண்டு வென்று விடலாம். ஆனால் அந்த விதியிலேயே சதி இருந்தால் கவலைப்படாதே. அதிலிருந்து உன்னை காப்பதற்கு உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் தைரியமாக செயல்படு. துணிந்து நில், நான் இருக்கின்றேன். ஒன்றை இழந்துவிட்டால் அதைவிட பல மடங்கு நன்மைகளை நீ நிச்சயம் பெறுவாய். ஆனால் அதற்கு குறிப்பிட்ட கால நேரம் மிகவும் அவசியம். உடனே இழந்துவிட்டது உடனே கிடைத்துவிட வேண்டும் என்று நினைக்காதே. அதற்கான காலமும் சூழ்நிலையும் வரும்போது யார் தடுத்தாலும் உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும். இந்த காலச்சக்கரம் அனைத்தையும் மாற்றிக்கொண்டே இருக்கும். நிச்சயமாக உன்னுடைய கவலைகளும் பிரச்சனைகளும் சந்தோஷமாக மாறப்போகும் தருணம் வந்துவிடும். எது நடந்தாலும் நன்மைக்கே என்று அனைத்தையும் கடந்து செல்ல பழகு. எல்லா துன்பத்திலும் ஒரு இன்பம் நிச்சயமாக இருக்கும். அதே போன்று எல்லா இன்பத்திலும் ஒரு சிறு துன்பமாவது இருக்கும். இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. ஆகையால் துன்பத்தை கண்டு மனம் வருந்தாதே, இன்பத்தை கண்டு ஆணவம் கொள்ளாதே. அனைத்தையும் கடந்து செல்.